பெரியப்பா போகாதீங்க, பெரியம்மா கூட என்ன சண்டை, வாங்க.
அடே யாருடா உடுடா, ரயில் புறப்பட போகுது.
பெரியம்மாவை நான் சமாதானப்படுத்துறேன், நீங்க வாங்க.
ஐயையோ என்ன உடுடா, ரயில் புறப்பட போகுது.
போனா போகட்டும், என்ன இருந்தாலும் நான் உங்க தம்பி பையன் இல்லையா, வாங்க.
ஐயையோ வண்டி போகுது, உடுடாதே. ஐயையோ ஐயையோ போயிட்டே இருக்கே.
பெரியப்பா, ரயில் போனா போயிட்டு போகுது.
ஐயையோ விட மாட்டேங்கிறாரே.
அட வாங்க அண்ணா, ரயில் கடைசி பெட்டி வரைக்கும் போயிருச்சு, இனிமே போக முடியாதே, திரும்புங்க.
அடே உடுடா உடுடாதே, உடு. ஐயையோ ரயில் போயிருச்சே. டேய்
நீங்க இல்ல எங்க பெரியப்பா, பின்னாடி பார்க்க எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு, அதான் பிடிச்சி இழுத்தேன்.
அட பாவி, என் பொழப்பையே கெடுத்துட்டியே. ஐயா ஐயா எல்லாரும் வாங்க.
என்ன என்ன என்ன
வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொத்துக்களெல்லாம் வித்து 25,000 ரூபாய் செலவு பண்ணி துபாய்க்கு புறப்பட்டுட்டு இருந்தேன். பின்னாடி கட்டி புடிச்சு பொழப்பையே கட்டிட்டாங்க.
அதுக்கு நான் என்ன செய்யறது, பின்னாடி பார்க்க எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு.
அதோ அவங்க அப்பா வராரு, அந்த ஆளுகிட்டே சொல்லுங்க.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம்? ஏதாவது வித்த கித்த காட்டுறானா?
இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
ஏவி விடுறதுக்கு வேணா ஏவுகணையா இல்ல குட்டிச்சாத்தானா? என்னையா பண்ண?
என்ன பண்ணி நானா 25,000 ரூபாய் செலவு பண்ணி இந்த ரயிலை பிடிச்சி கப்பலை பிடிச்சி துபாய்க்கு போலான்னு இருந்தேன் ஐயா. பின்னாடி பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கேன்னு கட்டி பிடிச்சி ரயில் போன பிற்பாடு பெரியப்பா இல்லைன்னு சொல்றாங்க.
பின்னால பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கா? எங்க திரும்புங்க.
நீ ஏன் பாடுற?
பின்னால பார்த்தா எங்க அண்ணன் மாதிரியே இருக்காருடா. அண்ணா அண்ணா அண்ணா.
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
விடுங்கடா
நீங்க அண்ணன் இல்ல.
போடா. இந்த மாதிரி அப்பனும் இந்த மாதிரி பிள்ளை இருந்தா ஊரு உருப்பிடும். நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா, ஆள விடுங்கடா.
மண்டை ஓட்டுக்கு முடி முளைச்ச மாதிரி. இவன் துபாய் போனா துபாயே கெட்டு போயிடும்.
என்னையா துபாய்க்கு புறப்பட்டீங்களா?
ஆமா புறப்பட்டேன்,
இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா?
கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன். ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பனும் மகனும் ஊர்ல இல்லையே.
உங்க ஊர்லயே இல்லையே.
அப்பா நிம்மதி.
ஏப்பா பின்னாடி பார்த்தா நம்ம பெரியப்பா மாதிரி இல்ல?
பின்னால பார்த்தா எங்க அண்ணன் மாதிரியே இருக்கு.
பெரியப்பா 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 இல்லங்க பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
அண்ணா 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 அண்ணா, நீங்க எங்க போனாலும் உங்களை பின்தொடர்ந்தே வருவோம்.
என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் 2 நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டியே வரும். தின்றா.
நூலோட தின்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு?
பனியனா?
குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு?
ஆமா, நீ என்ன காசு கொடுத்தா எப்பவும் கடன் தானே.
எழுதிக்க. இந்த வடையில போர்வை வருதா என்னமோ.
அடாடாடாடாடா, முருக பக்த முத்தம்மா கிளாமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன், இந்தாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
அப்பனே முருகா.
கையில வேணாம், வாயில போடுங்க.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிள்ளை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டாலே
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எரும மாடு வாங்கி வச்சிருந்தேன், பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமைப்பால குடிச்சதுனாலதான் இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தான் கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான், அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்.
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரே அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா? அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேள்ற,
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால, அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
படி முருகா,
போயிட்டு வாங்க. ஞானப்பழங்களே போயிட்டு வாங்க.
வாமா போலாம்.
போயிட்டு வர.
அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கேனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன்.
கள்ள நோட்டு அடிப்பறியா?